வேத வசனங்களை கை கொள்ளுகிறவர்களை ஆண்டவர் சொல்லுகிறார், நீ புத்தியாய் நடக்கிற ஆளு, நீ புத்தியாய் நடக்கிற ஆளு. வேதத்தின்படி நீ செபிக்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது நீ புத்தியாய் நடக்கிற ஆளு. சாதா ரபா லபா ரகா ரபா. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன், நான் அதை நிரப்புவேன். உன் வாயை விரிவாய் திற மகனே, நீ விரிவாய் திற சகோதரனே, சகோதரியை விரிவாய் திற, விரிவாய் திற. உன் வாயில கர்த்தருடைய அந்நிய பாஷை, அந்நிய பாஷை வரும்போது, அபிஷேகம் வரும்பொழுது உன் வாழ்க்கை மாறுவதை நீ பார்க்க முடியும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் மாறுவதை நீ பார்க்க முடியும். நீ அப்படியே உம்முன்னு வந்து உம்முன்னு போனீனா உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, உன்னால ஜெயம் எடுக்க முடியாது. இந்த காலவேளை கேள், ஆண்டவரே என்னை நிரப்புங்கப்பா, என்னை நிரப்புங்கப்பா. என் பாத்திரம், என் பாத்திரம் நிரம்பி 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 நிரம்பி. ரா ரா ர சேகோ ரேமானதா ரபலாதா ரகத ரபலபா ரபா ஷகத ரபா. தாவீது எப்போதும் கர்த்தருடைய சமூகத்துல நிரம்பி ஜெபித்துக் கொண்டிருந்தான். அவன் சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி கர்த்தர் என்னை தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார், எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். மசுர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 ு. ரிமலதரகபலதரமனதரகௌரலதரபா. ரிமரிபலதரபலதரகரபலதரபலதரபா. ஓரல சகதரமனதரபலதர. இரலதரபலகரபா. ஓரபபதரமனஹு. இபலதுரபலதிரபபபப. Oh, hallelujah. Idaladabalaharabaraba. Ura ba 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 ba. Ura ba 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 ba. Iradarabalaharabalada. Hallelujah. Hallelujah. கர்த்தாவே, இந்த காலவேளையில, இந்த காலவேளைப்பா எங்களை நிறைத்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். எங்கள் மேலே உம்முடைய கரம் இறங்கி கொண்டிருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். நெகேமியாவின் மேலே கர்த்தருடைய கரம் இறங்கினது. அவன் ஆலயத்தின் அலங்கங்களை கட்டி எழுப்பினான். கர்த்தருடைய கரம் இறங்கும் பொழுது தேவன் நம்மை கட்டுகிறவர்களாக கட்டுகிறவர்களாக எழுப்புவார். அவருடைய அபிஷேகம் உங்களை கட்ட கட்ட வைக்கும். ஆமென். அது கர்த்தருடைய கரம் செய்கிறது. அவர் கரம் நீட்டப்படும்படி, உங்கள் மேலே கரம் நீட்டப்படும்படி எல்லாரும் நல்லா சோத்திரம் பண்ணுங்க. நல்ல சோத்திரம். ஆண்டவர் என் மேல உங்க கரம் இறங்கட்டுப்பா, கரம் இறங்கட்டும் அப்பா. ரேபா லா கா பா லா தா ரா பா லா ஹ ரா பா. ஹோ ரா பா லா தா ரா பா லா தா ரா பா. ஹalleluya, ஹalleluya, ஜீசஸ், ஹalleluya. தகப்பனே, இந்த காலை வேளை முழுவதும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாத ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். உட்காருவோம். கர்த்தர் நல்லவர். ஆமென்.